ஒரு தலைவன் ஒரு தலைவி ரெண்டு பேருமே ஒழுக்கத்தோட சந்தோஷமா கூடி மகிழறதுக்காக ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கு. இந்த தலைவன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா தலைவியை தொடறதுக்கு போறான். அந்த நேரத்துல அந்த தலைவி வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறா, வேணா நிப்பாட்டு அப்படின்றா. உடனே தலைவனுக்கு வியப்பா போயிடுச்சு. ஏன் என்னை தடுத்து நிறுத்துற, என்னை பிடிக்கலையா, எதுக்காக இந்த மாதிரி செய்யற அப்படின்னு தலைவன் கேட்குறான். அதுக்கு தலைவி சொல்றா, அப்படிலாம் இல்லை, உன்னை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, ஆனா இந்த இடத்துல வேணா, இந்த மரத்துக்கு முன்னாடி நம்ம கூடி மகிழ்றது எனக்கு மன கஷ்டமா இருக்கு, அதனால இங்கிருந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு அவ சொல்லக்கூடிய இந்த விளக்கம் பாருங்க. என்னுடைய அம்மா அவங்களுடைய தோழிகள் இவங்கெல்லாம் சின்ன வயசுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த புன்னை கனி விதைகள் இருக்கு பாத்தீங்களா, இதை வந்து பார்த்தா அந்த மண் அடியில வந்து பார்த்தா புதைச்சி வச்சு விளையாடி இருக்காங்க. ஆனா போகும்போது அந்த விதையை எடுத்து மேலே போடாத மறந்து போயிட்டு வந்திருக்காங்க. சில நாட்களுக்கு பிறகு போய் பார்த்தா அந்த இடத்துல மரம் வளர்ந்துருக்கு. ஆமா, அன்னைக்கு நம்ம விளையாடும் போது இந்த விதையை வச்சுமே புன்னை கனியோடைய விதைகளை, ஆனா இதை நம்ம எடுக்க மறந்துட்டோம், அது வளர்ந்து வந்திருக்கு அப்படின்னு என்ன பண்ணாங்கன்னா சின்ன வயசுல இருந்தே இந்த மரத்தை என்னுடைய அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகள் மாதிரி வளர்த்து எடுத்தாங்க. அந்த மரம் தான் இந்த மரம். அந்த மரத்துக்கு பிறகுதான் என்னுடைய அம்மா என்னையே பெற்றெடுத்தாங்க. நான் சின்ன வயசுல தொல்லை பண்ணும்போது, அடம் பிடிக்கும் போது, சாப்பிடாத ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் தொந்தரவுகளும் அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, இங்க பாரு, நீ இவ்வளோ பிரச்சனை பண்றியே, உனக்கு முன்னாடி அந்த மரத்தை வளர்த்தேன், அந்த மரத்தை பாரு எவ்வளோ அழகா இருக்கு, இந்த மரம் யாருன்னு தெரியுமா, உன்னுடைய சகோதரி, உன்னுடைய சகோதரி மரம் இவ்வளோ அமைதியா இருக்கா, ஆனா நீ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏகப்பட்ட தொல்லைகளை கொடுக்குறேன்னு மகிழ்ச்சியா சொல்லி விளையாடுவாங்களாம். அப்படிப்பட்ட மரமா இருக்கிறது தான் இந்த மரம். இந்த மரம் யார் அப்போ? என்னுடைய சகோதரி, என்னுடைய உடன்பிறப்பு. இதை தான் பாட்டாவே சொல்லி இருப்பாங்க.